வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான கனேடியன் ஜாப்ஸ் தமிழினுடைய இரண்டாவது வேகன்சி வந்திருக்கின்றது. அதாவது சுத்திகரிப்பு மேலாளர், அதாவது கிளீனிங் சூப்பர்வைசருக்கான ஒரு வேகன்சி வான்கூவர் பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே இந்த வேகன்சி இருக்கின்றது நேர்களே. ஒரு மணி நேரத்திற்கு $35 சம்பளமாக வழங்கப்படும். வாரத்திற்கு 30 மணி நேர வேலை இருக்கின்றது. சுத்திகரிப்பு செய்கின்ற அணியை மேலாண்மை செய்கின்ற வேலை உங்களுக்கு இருக்கும். ஃபெசிலிட்டிஸை இன்ஸ்பெக்ட் செய்ய வேண்டிய தேவை, இடங்களை பரிசோதிக்கின்ற தேவை, பட்ஜெட்களை தயாரித்தல் மற்றும் துறைகளுக்குள் ஒரு ஒருங்கிணைப்பை செய்தல், எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் கோஆர்டினேட் பண்ண வேண்டிய தேவையும் உங்களுக்கு தான் இருக்கின்றது. சோ இந்த வேலையை பொறுத்தவரையிலே நேர்களே, கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படி என்று சொன்னாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு அப்ளை பண்றதுக்கான இறுதி தேதி வந்து வார மாசம் 1ஆம் தேதி. இமெயில் அட்ரஸை பொறுத்தவரையிலே kpcleaningjob@gmail.com. அதே போல மெயில் அட்ரஸ் இருக்கின்றது, அதாவது தனிய கடித தொடர்பு 550 Pacific Street, Vancouver, British Columbia எனப்படுகின்ற அட்ரஸ் ஊடாகவும் நீங்கள் இந்த வேலைக்கு உங்களுடைய பயோடேட்டாஸை அனுப்பி கொள்ளலாம். இதை விரிவாக நீங்கள் பெற வேண்டும் இந்த டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இதனுடைய அப்டேட் வரும். வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்தி இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் அதே போல முதலாவது கருத்துரையிலும், அதாவது கமெண்ட்ஸிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வேலைவாய்ப்பு தொகுப்பான ஒரு ஹெல்ப்பருக்கான ஒரு வேகன்சி கொண்டு இருக்கின்றது. அத்துடன் அடுத்த வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.